அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளருக்கு இப்போது ஆதரவான நிலைப்பாடு தமிழ்நாட்டிலே, குறிப்பாக இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலும் இருந்து, அதே போன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகத்தின் மத்தியிலும் இருந்து, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மத்தியிலும் இருந்து இப்போது அறிக்கையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களினுடைய உரிமைக்கான வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பினுடைய ஒரு முதற் புள்ளிதான். எனவே எல்லோருமே இந்த விடயத்தை கருத்திலே எடுத்து செயற்படுங்கள் என்ற அடிப்படையிலே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் இப்படியான அறிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகமும் இது சார்ந்த இப்போது இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு இது சார்ந்த அறிவித்தல்களை வழங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரியுங்கள், சங்கு சின்னத்திற்கு உங்களுடைய வாக்களியுங்கள் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றார்கள். இருந்தாலும் இலங்கையிலே எல்லோருக்கும் தெரியும், இப்போது சங்கு சின்னத்துக்கு எதிரான கருத்து கொண்டவர்கள் பலர் இருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சி சார்ந்தவர்களே தமிழ் பொது வேட்பாளருக்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவிக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. அத்தோடு அதனால் எந்த பிரயோசனம் இல்லை என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். உண்மையிலேயே தமிழர்களுக்கு இந்த விடயம் பிரயோசனம் இல்லைதான். காரணம், ஜனாதிபதியாக போவதும் இல்லை ஒரு தமிழ் பொது வேட்பாளர். ஆனாலும் எங்களுடைய கருத்தியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் பல அமைப்புகளுடைய கருத்துக்களாக இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இன்று பனிரெண்டாம் தேதி ஆகிவிட்டது. வெறுமனே ஒரு பத்து நாட்கள் தான் இருக்கின்றது ஜனாதிபதி தேர்தலுக்கு. அப்படி இருக்கின்ற போது தேர்தல் பிரச்சாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றது. தேர்தல் நடவடிக்கைகள் இப்போது இலங்கை இலங்கையுடைய தேர்தல்கள் ஆணைக்குழுவினாலும் மும்முரப்படுத்தப்பட்டு வருகின்ற போது ஒவ்வொரு வேட்பாளர்களும் இப்போது தங்களுடைய பங்கிற்கு ஒவ்வொரு வேட்பாளர்களை தாக்கி தாக்கி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு கட்சி தாவல் என்பது துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்போது இடம்பெற்று வருகின்றது. ரணில் இல்லாவிட்டால் இலங்கை என்ன ஆகும் என்றெல்லாம் கேள்வி கேட்கின்ற நிலை ஆரம்பித்து விட்டது. அத்தோடு குறிப்பாக இந்த ஆட்சி ஆட்சி மாற்றம் ஒன்றை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்று இன்னும் ஒரு தரப்பினரும், ஊழலை அடியோடு ஒழிப்போம் என்று இன்னும் ஒரு தரப்பினரும் என்று இப்போது மிக முக்கியமான வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே தமிழர்கள் தரப்பிலே தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலும் இப்போது வேரூன்றி இருக்கின்றது. அந்த விடயத்தையும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னகர்த்தி வருகின்றார்கள் தமிழ் பொது கட்டமைப்புகள். அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலுக்கு என்ற விடயத்திற்கு அந்த கருத்தியலை ஒரு உருவமாக கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தான் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தார். இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இரண்டு முறைகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இதற்கு எண்பது வரையிலான தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் கட்டமைப்புகளாக உருவாகி இருந்தது. அதே போன்று ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் இதற்கான ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இரண்டு தமிழ் தேசிய கட்சிகள் இதிலிருந்து விலகி இருக்கின்றது. ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், இன்னும் ஒன்று தமிழரசு கட்சி. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு பலதரப்பட்ட இதை கொண்டு முன்னகர்த்துவதற்கு பலதரப்பட்ட காரணங்களை முன்வைக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான காரணம் என்னோடு பார்க்கின்ற போது பொது வேட்பாளர் என்பது ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறப் போவதில்லை, மாறாக பொது வேட்பாளர் என்பது தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம் தான் என்பதை அவர்கள் இப்போது முன்வைத்திருக்கின்றார்கள். காரணம், இதற்கு முன்னே காலகட்டங்களிலும் தெரியும் தமிழ் தேசியம் ஏன் எங்களுக்கு தேவைப்பட்டது, எதற்காக தமிழ் தேசியம் எங்களுக்கு தேவை என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். தேசிய இனமாக எங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் பலர் முன்வைத்து வருகின்றார்கள். அத்தோடு தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக போவதில்லை என்றும் தமிழர்களை ஒருங்கிணைத்து அத்தோடு சர்வதேசத்துக்கும் இந்தியாவிற்கும் தென்னிலங்கை அரசுக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாக அமையும். தமிழர்கள் இப்போதும் ஒன்றுபட்டுத்தான் நிற்கின்றார்கள். எங்களுடைய உரிமைகளை கேட்க நாங்கள் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றோம் ஒன்றுபட்டு என்ற அடிப்படையிலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற விடயமாகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையானது முன்னகர்த்தி செல்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இதற்கு எதிரான நிலைப்பாடு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். குறிப்பாக தமிழரசு கட்சியே இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு பிள்ளையானவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் எடுக்கின்ற முடிவுகளை எல்லாம் அவர்கள் முட்டாள்தனமாக எடுக்கின்ற முடிவுகளை எல்லாம் ஆதரிக்க முடியாது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருக்கின்றார் பிள்ளையானவர்கள். அவர் குறிப்பிடுகின்ற போது யார் எங்களுக்கான தீர்வை வழங்கக்கூடியவரோ அவரோடு சேர்ந்து பயணிக்கலாம். இதிலே ஒரு விடயம் தெரிகின்றது, இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்க போகின்றவர்களுக்கும் தமிழர்களுடைய தீர்வு திட்டம் தான் ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்கின்றது. அதை மறுத்துவிட முடியாது. இதில் மிக முக்கியமாக பிள்ளையானவர்களாக இருக்கலாம், கருணாவாக இருக்கலாம், அதே போன்று வியாழேந்திரன் அவர்களாக இருக்கலாம், அதே போன்று இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களாக இருக்கலாம், அங்கஜன் ராமநாதனாக இருக்கலாம், அதே போன்று தமிழரசு கட்சியாக இருக்கலாம். இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை வழங்கி வந்திருந்தார்கள். இதிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு சிலரும் சஜித் பிரேமதாசவுக்கு ஒரு சிலரும் தங்களுடைய ஆதரவை வழங்கி வருகின்ற போது இதிலே அவர்களுடைய கருத்தும் அவர்களோடு சேர்ந்து சென்று எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதுதான். தென்னிலங்கை ஆட்சியாளர் அதாவது வெல்ல போகின்ற ஒருவரோடு சேர்ந்து சென்று எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதுதான். ஆனால் அவர்கள் தென்னிலங்கையிலே ஜனாதிபதியாக போகின்ற அந்த நபர் அதை செய்வாரா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எந்த அழுத்தங்களும் இல்லாமல் அவர்கள், அதாவது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலேயே தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. அப்படி இருந்தும் அவர்களுடைய வாக்குறுதி அவர்களை நிறைவேற்றுவார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அவர்களை எங்களால் நம்ப முடியாது என்ற ஒரு தரப்பினராக இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அத்தோடு தமிழ் இந்த ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து E P R L F, TELO, PLOTE, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் மக்கள் கூட்டணி போன்றவை ஒன்றிணைந்து ஒரு நூறு வரையிலான எண்பது எண்பத்தி ரெண்டு சிவில் சமூக அமைப்பு என்று சொல்லப்படுகின்றது. பல கட்டமைப்புகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு வரையிலான பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையை உருவாக்கி அதனூடாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்னகர்த்தி வருகின்றார்கள். இதற்கு காரணமும் தென்னிலங்கை ஆட்சியாளர்களை எங்களால் நம்ப முடியாது, எங்களுடைய உரிமைகள் இன்னும் கிடைக்காமல் இருக்கின்றது, எங்களுடைய நாங்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை அதே தென்னிலங்கைக்கு சொல்வதனூடாக சர்வதேசத்திற்கும் ஒரு அழுத்தமாக கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், சர்வதேசம் குறிப்பிடுகின்ற விடயம் இதுதான், உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையாகிவிட்டு வாருங்கள் என்பதுதான். அந்த ஒற்றுமை இல்லாதால நாங்கள் இப்படி கிடக்கின்றோம். அதோடு இந்தியாவும் எங்களுக்குள்ளே காட்டுகின்ற பூச்சாண்டி என்னவென்றால் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து விட்டு வாருங்கள், பேசலாம் என்பதுதான். அப்படி இருக்கின்ற போது அதற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற வகையிலே தான் இந்த விடயம் இருக்கின்றது, அல்லது இந்த விடயத்தை முன்னகர்த்தப் போகின்றோம் என்பதுதான் இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய அந்த அணியினருடைய கருத்தாக இருக்கின்றது. இதுல மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இப்போது ஒரு காத்திரமான அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் அல்லது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமானது வெறுமனே தேர்தலிலே வெற்றி பெறுகின்ற நோக்கமல்ல, மாறாக எங்களுடைய எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான பொது வாக்கெடுப்பினுடைய ஒரு ஆரம்ப புள்ளிதான் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் எல்லோருமே சங்கே முழங்கு என்று சங்கு சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு எங்களுடைய எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களுக்கான சர்வஜன அதாவது பொது வாக்கெடுப்பு ஒன்றுக்கான ஒரு முதற் புள்ளியாக நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் இடுகின்ற வாக்குகளை உணர்ந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் இருந்த எங்களுடைய நடப்பு அரசாங்கத்தை இந்த இலங்கை அரசாங்கமானது திட்டமிட்டு அழித்திருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த திட்டமிட்டு அழிக்கப்பட்ட பின்னர் எங்களுடைய தமிழர்கள் பகுதிகளிலே இந்த பௌத்த ஆக்கிரமிப்பு, இராணுவ மயமாக்கல், சிங்கள மயமாக்கல் என்பது துரிதப்படுத்தப்பட்டு வருகின்றது. தமிழ் மொழி கலாச்சாரம் அழிக்கப்படுகின்ற விடயம் இடம்பெற்று வருகின்றது. எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டு வருகின்றது. பௌத்த விகாரைகள் கட்டப்பட்டு வருகின்றது. எனவே இவற்றுக்கெல்லாம் இவையெல்லாம் கொஞ்சம் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற போது தமிழர்களுடைய இருப்பானது கேள்விக்குறியாக மாறி போகும். எனவே தமிழர்களுக்கு சரியான தீர்வு அல்லது தமிழர்களுக்கு நியாயமான தீர்வு என்றால் ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக தமிழர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அது சுயநிர்ணய உரிமையா அல்லது தனிநாடா அல்லது இலங்கையோடு சேர்ந்து பயணிக்கின்ற விடயமா என்பதை அந்த வாக்கெடுப்பை தீர்மானிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த வாக்கெடுப்பினுடைய முதற் புள்ளியாக நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு இடுகின்ற வாக்குகளை கருதி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களும் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் சங்க சின்னத்திற்கு அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்பது இப்போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களினதும் அதே போன்று இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு தமிழ்நாட்டிலும் இருந்து இப்போது ஒரு குரல் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. தமிழீழ மக்கள் வாழ்வுரிமை அமைப்பானது இப்போது தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். கொளத்தூர் மணிதான் அந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் அவர் ஒரு பிரபலியமான அரசியல்வாதியும் ஈழத்தமிழர்களுக்காக காலத்திலே அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள் யுத்தம் இடம்பெறுகின்ற போது முன்னின்று குரல் கொடுத்த ஒருவராகவும் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அறிக்கையில் என்ன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது பார்க்கின்ற போது, இந்த சந்தர்ப்பத்தை ஈழத்தமிழர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த வாக்கெடுப்பு, அதாவது இந்த முறை தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கப்பட்டிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களியுங்கள், சங்கு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இந்த வாக்கெடுப்பை எங்களுடைய பொது வாக்கெடுப்பினுடைய, எங்களுடைய உரிமைக்கான வாக்கெடுப்பினுடைய முதற் புள்ளியாக கருதி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே ஈழத் தமிழ் மக்கள் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் இந்த விடயத்தை இப்போது அறிக்கையாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது சார்ந்து பரிசீலிப்பதற்கு அவர்கள் ஒரு கூட்டம் ஒன்றையும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டு மக்களை கேட்கின்ற போதும் அவர்கள் தமிழர்களுக்கான ஒரு சுயாட்சி அல்லது தமிழர்களுக்கான விடிவு கிடைக்க வேண்டும் என்றுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கும். எனவே அப்படியாக அங்கிருந்தும் அழுத்தங்கள் வருகின்றது, தமிழர்கள் இதை சரியாக தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் இங்கிருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகள் என்பது அந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளியாக அமைந்து விடுமோ என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் வெற்றி பெறுவாரா என்றால் இப்போது தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனாலும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலையும் விட தமிழ் மக்கள் அதையும் கடந்து இந்த ரணில் விக்ரமசிங்கவையோ சஜித் பிரேமதாசவையோ அனுரகுமார திசாநாயக்கவையோ ஆதரிக்க போகின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பிரச்சாரங்களும் இப்போது வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. போதாக்குறைக்கு இப்போது நாமல் ராஜபக்சவும் இன்னும் ஓரிரு நாட்களிலே யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். வடக்குக்கான பயணத்தை மேற்கொண்டு அவர் ஒவ்வொரு பகுதிகளிலும் பிரச்சாரத்தை நடத்துவதற்கு தயாராகவும் இருக்கின்றார். இதே நாமல் ராஜபக்ச தான் குறிப்பிட்டிருந்தார், தமிழர்கள் அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் விடமாட்டோம், போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்கவும் விடமாட்டோம் என்று இனவாத கருத்துக்களை மீண்டும் தூண்டிவிட்டவர் தான் இந்த நாமல் ராஜபக்ச. இப்படியான செயற்பாடுகள் இருக்கின்ற போது உண்மையிலேயே தமிழ் மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதிலே இந்த பொது வேட்பாளருக்கு பலர் தங்களுடைய விமர்சனங்களை எப்படி முன்வைக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது பொது வேட்பாளரை முன்னிறுத்திய ஒரு சிலரை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அவர்கள் கள்ளர்கள், அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் என்று ஒரு சிலரை சிலர் அப்படி சுட்டிக்காட்டி அதை ஒரு விமர்சனமாக முன்வைத்து பொது வேட்பாளர் என்ற இந்த விடயத்தை உடைக்கின்ற செயற்பாடுகளை பல தரப்பினரும் செய்து வருகின்றார்கள். மக்கள் மயப்படுத்தி வருகின்றார்கள் இந்த விடயத்தை என்றால் அதை மறுத்துவிட முடியாது. எனவே நாங்கள் அவரை இவரை பற்றி சிந்திக்காமல் பொது வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதை பல அமைப்புகள், இப்போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அமைப்புகளும் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற அமைப்புகளும் அதாவது இங்கிருக்கின்ற அமைப்புகளும் மத தலைவர்களும் இப்போது இதை வலியுறுத்தி வருகின்றார்கள். இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது எங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. இதனூடாகவாவது எங்களுக்குள்ளே ஒற்றுமையை கொண்டு வந்து விட முடியும் முடியாதா என்ற ஒரு ஏக்கத்தோடு தான் அதை முன்னகர்த்தி வருகின்றார்கள். மக்கள் நன்கு இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இப்போது அதிகமாக தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கை, நாட்டை பொருளாதாரத்திலே கட்டியெழுப்புவோம், நாட்டை பொருளாதாரத்திலே முன்னேற்றுவோம் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதிலே ஒரு விடயத்தை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பல போராளிகள் உயிர் தியாகம் செய்ததெல்லாம் சோத்துக்காகவும் நேரத்துக்கு நேரம் நாங்கள் பாலையும் முட்டையும் சாப்பிட்டு விட்டு படுப்பதற்காகவும் அல்ல.
மாறாக அவர்களுடைய உயிர் தியாகம் ஒரு விடயத்தை முன்னிறுத்தி இருந்தது. எங்களுடைய எங்களுக்கான என்ற ஒரு விடயத்தை அது முன்னிறுத்தி இருந்தது. எனவே அதை நன்கு உணர்ந்து கொண்டால் இப்போது நாங்கள் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போகின்றவரையோ அல்லது ஊழலை அழிக்க போகின்றவரையோ அல்லது இந்த நாட்டை இன்னும் ஒரு புதிய நாடாக மாற்றப் போகின்றவரையோ நாங்கள் விரும்ப மாட்டோம். காரணம், எங்களுக்கான ஒரு தேசியம் என்று ஒன்று இருக்கின்றது. அது எங்கு எதை நோக்கி நகர்ந்தது, அதற்காக எத்தனை உயிர்கள் பறிபோனது என்று எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த சோத்துக்காக நாங்கள் போராடினோம் என்று நினைத்தால் நிச்சயமாக தென்னிலங்கை பக்கம் அந்த வாக்குகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இல்லை, எங்களுடைய போராட்டம் சோறு தண்ணி இல்லாமல் வேறு ஒரு நோக்கத்திற்காக இருந்தது என்று உணர்ந்தால் அதை மக்கள் நன்கு செயற்படுத்திக் கொள்வார்கள் அவருடைய வாக்குகளின் ஊடாக. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் வெற்றி பெறுமா, அல்லது ரணில் விக்ரமசிங்கே தான் வெற்றி பெறப் போகின்றாரா, அல்லது சஜித் பிரேமதாச தான் வெற்றி பெறப் போகின்றாரா தமிழரசு கட்சி சொன்னதை போன்று, அல்லது எல்லாத்தையும் மீறி இப்போது தென்னிலங்கையிலே அதிகப்படியான ஆதரவை பெற்று வருகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்க தான் வெற்றி பெறப் போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து இப்போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகமும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு சிலரும் இப்போது இங்கிருக்கின்ற பல அமைப்புகளும் களமிறங்கி இருக்கின்றார்கள். வெற்றி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்த தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.